Hi students, welcome to Muppadai Training Academy. SI ULTIMATE உடைய அடுத்த இந்த வார சீரியஸ்ல நம்ம ஹிஸ்டரியில பிற்கால சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் டாபிக் பார்க்குறோம். சரிங்களா? மூணு டாபிக்கும் நம்ம போன வாரம் சொன்ன மாதிரி தான், அதே டாபிக் தான். சரிங்களா? ஹிஸ்டரியோட தமிழ்நாடு ஹிஸ்டரி ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகேங்களா? மேக்ஸிமம் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவன்த் புக்லையும் லெவன்த் புக்லையும் கொஞ்சம் கவர் ஆயிருக்கும். அந்த மாதிரி டாபிக் தான். சரி, கொஸ்டின்ல போயிடலாமா? அதுக்கு போறதுக்கு முன்னாடி எப்பவும் போல ஒரு டே கேள்வி கேட்போம்ல, அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன டே கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 21 என்ன டே அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு டே கேள்வி கேட்போம், லாஸ்ட் 5 கொஸ்டின் நடத்துறது வந்து கேள்வி கேட்போம். அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கமெண்ட் பண்ணவே ஒரு கொஸ்டின் வச்சிருப்போம், அதுக்கும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் இந்த டேவை கமெண்ட் பண்ணிருங்க, இப்பவே கமெண்ட் பண்ணிருங்க. பிப்ரவரி 21ஆம் தேதி என்ன டே கொண்டாடுறோம்? ஓகேங்களா? கமெண்ட் பண்ணிருங்க. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டைட்டில்ஸ் பட்டப்பேர் வச்சு பார்க்கணும். ஓகேங்களா? மாமல்லன், ராஜசிம்மன், குணபரான், அவனிசிம்மன். ஓகேங்களா? நாலு நாலு பெரிய பட்டப்பேர் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், மாமல்லன் பார்க்கலாமா? மாமல்லன். ஓகேங்களா? இன்னொரு ஓகேங்களா? மாமல்லன் அப்படின்னு வாசிக்க கூடாது, மாமல்லன். ஓகேங்களா? யார சொல்றோம் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன் சொல்றோம். ஓகேங்களா? ஆக்சுவலா நம்ம ரெண்டு டாபிக்ல பட்டப்பேர் முக்கியம். ஒண்ணு குப்தர்கள், குப்தர்கள் டாபிக்ல பட்டப்பேர் கொஞ்சம் நிறைய வரும், படிக்கணும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்கள், அதுக்கப்புறம் சோழர்கள். மொத்தம் நமக்கு சப்ஜெக்ட்லயே பட்டப்பேர்கள் இருக்கக்கூடிய ஒரு டாபிக்னா மூணே டாபிக் தான். ஒண்ணு குப்தர்கள், இன்னொன்னு வந்து பல்லவர்கள், இன்னொன்னு சோழர்கள் தான். ஓகேங்களா? குப்தர்கள்ல நம்ம கவிராஜா, இந்தியன் நெப்போலியன், விக்ரமாதித்யன், அஸ்வமேத பராக்கிரமா, இந்த மாதிரி பட்டப்பேர் படிச்சிருப்போம். இங்க நம்ம தமிழ் பட்டப்பேர்கள் மாதிரி தான் வரும். அதுல ஒவ்வொரு பட்டப்பேருக்கும் நீங்க அர்த்தத்தை படிச்சிட்டீங்கன்னா, ஏன் அந்த பட்டப்பேர் வழங்கியிருக்காங்க படிச்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்ப மாமல்லன் என்ற பட்டப்பேர் எதுக்காக இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து பாத்தீங்கன்னா மல்லல் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாமல்லன்ல மல்லல் போர், அந்த போர்ல வந்து சிறந்து விளங்குவார் நம்மளுடைய முதலாம் நரசிம்மவர்மன். அதனால அவருக்கு மாமல்லன் பட்ட பெயர். அது மட்டும் கிடையாது, வாதாபி கொண்டான்னு சொல்லிட்டு இன்னொரு பட்ட பெயர் உண்டு. ஓகேங்களா? அடுத்து ராஜசிம்மன். ஓகேங்களா? ராஜசிம்மன். ஓகேங்களா? அப்ப யார் அப்படின்னா இரண்டாம் நரசிம்மவர்மனுக்கு பட்ட பெயர் தான். ஓகேங்களா? அடுத்து குணபரான், நல்ல குணங்களை கொண்டதால் குணபரான். யார் நல்ல குணங்களை கொண்டவன்? முதலாம் மகேந்திரவர்மன். ஓகேங்களா? அவனி சிம்மன். ஓகேங்களா? முதல் மன்னன் தோற்றுவித்தவர். ஓகேங்களா? இப்ப இதை பார்க்கும்போது, இவரை பத்தி பார்க்கும்போது பல்லவ வம்சத்தை தோற்றுவித்ததே யாருதான்? நம்மளுடைய சிம்ம விஷ்ணு தான். எப்பவுமே டைனஸ்டில யார் தோற்றுவித்தா படிக்கணும்ல, அந்த பல்லவ வம்சம் தோற்றுவித்தவர் சிம்ம விஷ்ணு. மேற்படி அடுத்த மன்னர் மகேந்திரவர்மன், அவனுடைய பையன் தான். ஓகேங்களா? மகேந்திரவர்மனுடைய பையன் தான் நரசிம்மவர்மன். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவர்கள் தான் இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? படிக்கும்போது பட்டப்பேர் முக்கியம். ஒவ்வொரு மன்னருக்கும் ஒவ்வொரு மன்னரும் எந்த வகையான கோவில் கட்டிடக்கலையை கட்டியிருப்பாங்கிறது வரும். பின்னாடி ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். சரிங்களா? இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஐயோ அடிச்சிட்டனா 3, இதுக்கு 1 சொன்னோம், இதுக்கு வந்து 2 சொன்னோம், இதுக்கு வந்து 4 சொன்னோம். 3124, 3124, டி டெல்லி. சரியா? ஆன்சர் பார்த்துக்கோ. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக கொஸ்டின், பொறுத்துக. ஓகேங்களா? மதுரை கங்கை கொண்ட சோழபுரம் அஞ்சு வண்ணத்தார் மணி கிராமத்தார். ஓகேங்களா? இப்ப மதுரை இங்க பார்க்கும்போது மதுரைனா நமக்கு தெரியும், சங்கம் வளர்த்த மதுரை சொல்லுவாங்க. பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. ஓகேங்களா? ஆக்சுவலா பாண்டியர்களுக்கு தொடக்க காலத்துல ஒரு கேபிட்டல் இருந்திருக்கும், அது கொற்கை. இனிஷியல் கேபிட்டல் கொற்கை, பின்பு மதுரை. சரிங்களா? அதே மாதிரி பாண்டியர்களுடைய துறைமுகமும் கொற்கை தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கங்கை கொண்ட சோழபுரம். ஓகேங்களா? அது என்ன அப்படி பாத்தீங்கன்னா சோழர்களின் தலைநகரம். ஓகேங்களா? 3. சார் என்ன சார் கங்கை கொண்ட சோழபுரம் சோழர் தலைநகரம், சோழர்களின் தலைநகரம் உறையூர் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. சோழாசுக்கு வந்து கேபிட்டல் வந்து என்ன படிச்சிருப்பீங்க? உறையூர்னு படிச்சிருப்பீங்க சங்ககால சோழர்களுக்கு. பிற்கால சோழர்களுக்கு கேபிட்டல் வந்து தஞ்சாவூர்னு படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? ஆனா ராஜராஜ சோழன் வரைக்கும் தான் தஞ்சாவூர். எப்ப ராஜேந்திர சோழன் வந்துட்டாரோ அப்பவே என்னவாயிரும் அப்படி பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரத்தை கேபிட்டல் மாத்திடுவார். ஓகேங்களா? ஏன்னா யார் மாத்துவார் சொன்ன? ராஜேந்திர சோழன். ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த மன்னர் மாத்தினார் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்து அஞ்சு வண்ணத்தார் மணி கிராமத்தார். ஓகேங்களா? அப்போ அஞ்சு வண்ணத்தார் அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கடல்சார் வணிகரை சொல்றாங்க. ஓகேங்களா? மணி கிராமத்தார் சொல்லும்போது உள்நாட்டு வணிகரை பத்தி சொல்றாங்க. ஓகேங்களா? கடல்சார் வணிகர்னா வெளிநாட்டுக்கு போய் வியாபாரம் பண்றவங்க அஞ்சு வண்ணத்தார், உள்நாட்டுக்குள்ள வியாபாரம் பண்ணா மணி கிராமத்தார். 4321 ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஆன்சர். பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் ஏதாவது ரெண்டு விஷயத்த மேட்ச் பண்ணீங்கனாலே என்ன ஆயிரும்? பொருந்திடும். மேக்சிமம் அந்த மாதிரிதான் வந்து கொஸ்டின்ஸும் அமைஞ்சிருக்கு இது வரைக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். வேள்விக்குடி. அப்படியே புக்குல இருந்துதான் ஒவ்வொரு கொஸ்டினும் புக்கை தாண்டி வெளியே தான் போகிறேன். அப்படியே புக்குல இருந்தா டேரக்ட் கொஸ்டின் அமைஞ்சிருக்குது. வேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாங்க? டோனர் ஆஃப் வேள்விக்குடி செப்பேடு. ஓகேங்களா? இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் சோழ பாண்டிய பல்லவர்கள் சாம்ராஜ்யத்துல கொஞ்சம் கல்வெட்டுகளும் கொஞ்சம் செப்பேடுகளும் வரும். ஓகேங்களா? கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் மண்டகப்பட்டு கல்வெட்டு, உத்தரமேரூர் கல்வெட்டு, மானூர் கல்வெட்டு, செந்தலை கல்வெட்டு, பூலாங்குறிச்சி கல்வெட்டு, இதெல்லாம் கல்வெட்டு வகையில முக்கியம். செப்பேடுகளை பொறுத்த வரைக்கும் காசக்குடி செப்பேடு நான் வந்திருக்கேன், வேள்விக்குடி செப்பேடு. ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதான் செப்பேடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதுல வந்து வேள்விக்குடி செப்பேடு இது கொடையாளிங்கிறது யார் சொல்றாங்கன்னா ஜலடி பராந்தக நெடுஞ்சடையான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பாண்டிய மன்னன் ஜடில பராந்தக நெடுஞ்சடையான் அவர் தான் வந்து வேள்விக்குடி செப்பேடுகளுடைய கொடையாளி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ரைட். பாண்டிய வம்சம் தான் இவரு. அடுத்து போலாமா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்ட பல்லவ ஆட்சியர்கள் யார் வந்து வாதாபி கொண்டான் என்ற பட்டத்தினை கொண்டவர் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? யார் ஒருத்தர் வந்து வாதாபி கொண்டான்? நான் இப்பதான் கதையில சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் கதை என்ன நினைச்சுக்கோங்க, வாதாபிங்கிறது எந்த ஊரு அது தெரிஞ்சுக்கணும். வாதாபிங்கிறது சாளுக்கியர்களுடைய கேபிட்டல்.
வாதாபின்றது எதோடைய கேபிட்டல்? சாளுக்கியர்களுடைய கேபிட்டல். ஓகேங்களா? இப்ப சாளுக்கியர்ல ஒரு மன்னர் இருந்தார். அவர் பேர் வந்து இரண்டாம் புலிகேசி. அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா நம்ம பல்லவர்களுடைய நாட்டுக்கு வந்து முதலாம் மகேந்திரவர்மனை தோற்கடிச்சுட்டு போயிருப்பாரு. அப்ப முதலாம் மகேந்திரன் தோத்ததுனால வெக்கத்தினால குன்றி குறுகி தான் பையன் கிட்ட ஆட்சி ஒப்படைச்சிருவார். தான் பையன் யாரு? முதலாம் மகேந்திரவர்மனுடைய பையன் யாருன்னா முதலாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? அப்போ அவர் அரியணை வந்த உடனே முத விஷயம் என்ன சொல்றாருன்னா, எங்க அப்பாவை தோக்கடிச்சவனுக்கு நான் என்ன செய்யணும், பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாம் நரசிம்மவர்மன் இரண்டாம் புலிகேசியோட இடத்துக்கே போய், அதான் வாதாபி, அவங்க ஊருக்கே போயிட்டு இரண்டாம் புலிகேசியை தோற்கடித்து விட்டு கொன்றுட்டு வாதாபி நகரத்தையும் தீக்கிரையாக்கிட்டு வந்துருவார். அதனாலதான் அவர் பேரு வாதாபி கொண்டான் என்ற பட்டம் வைக்கிறாங்க முதலாம் நரசிம்மவர்மனுக்கு தான். கதை முக்கியம். ஓகேங்களா? அப்படி வாதாபி கொண்டான படையெடுத்து திருப்பி வரும்போதுதான் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு காஞ்சிபுரத்துக்கு கணபதி வழிபாடை கொண்டு வருவார். ஓகேங்களா? அங்கிருந்து படையெடுத்து ரிட்டர்ன் வரும்போதுதான் அந்த என்ன கர்நாடகா இடத்துலதான் கணபதி வழிபாடு இருந்தது, நம்ம ஊர்ல இல்ல. அப்போ புது வழிபாடாக கணபதி கடவுள், பிள்ளையார் கடவுளை அங்கிருந்து இங்க கொண்டு வந்திருப்பாங்க. இது எல்லாமே நடக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டுல தான் நடக்கும். ஓகே, நடக்கிறது எல்லாமே 7ஆம் நூற்றாண்டுல தான் நடக்கும். ஓகேங்களா? ரைட்டா? இப்ப நரசிம்மருடைய அப்பா தான் யாரு? மகேந்திரவர்மன் ஒண்ணு. அவனைதான் தோற்கடிச்சிருப்பாரு இரண்டாம் புலிகேசி. அதே மாதிரி இரண்டாம் புலிகேசியை பொறுத்த வரைக்கும் சாளுக்கிய வம்சத்தை சேர்ந்தவர், ஆக சிறந்த மன்னர். இவர் வடக்கே வந்து ஹர்ஷரை தோற்கடிச்சிருப்பார். ரொம்ப முக்கியமானது, கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? இரண்டாம் புலிகேசி வந்து வடக்கு பகுதியில ஹர்ஷன் ஒருத்தர் இருப்பாரு, அவரை தோற்கடிச்சிருப்பார். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களில் கோவில்களும் சின்னங்களும் கோவில்களும் யுனெஸ்கோவில் எப்போது அங்கீகரிக்கப்பட்டது? நான் பல தடவை நடத்தும் போதே சொல்லியிருக்கேன். யுனெஸ்கோவுடைய பாரம்பரிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்களை கண்டிப்பா படிச்சாகணும். ஓகேங்களா? அது தமிழ்நாட்டில் கூடிய கோயிலை படிச்சுக்கோங்க மெயினா. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எல்லோரா, அஜந்தா இதெல்லாம் இதையும் படிச்சுக்கோங்க. தமிழ்நாட்டு தஞ்சை பெரிய கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், இந்த நம்ம மாமல்லபுரம் மேக்சிமம் இதுதான். ஓகேங்களா? ரைட்டா? அப்படி பார்க்கும்போது நம்ம மாமல்லபுரம் கோவில் அது நிறைய வகையான கோவில் இருக்கு. அது அந்த கோவிலை கட்டினது யாரும் அப்படி கேட்க மாட்டாங்கன்னா, அதுல குடைவரை கோவில் இருக்குது, கட்டுமான கோவில் இருக்குது, ரதங்கள் இருக்குது, பஞ்ச பாண்டவ ரதங்கள் இருக்குது. அப்ப எல்லாத்தையும் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமா கட்டியிருப்பாங்க. பின்னாடி ஒரு கொஸ்டின் வருது, அப்போ பேசலாம். மொத்தமாக நினைவு சின்னமா அங்கீகரிக்கப்பட்டது சாரிப்பா 94 சொல்லிட்டேன், 1984. அப்பந்தான் யுனெஸ்கோவுடைய, ஓகேங்களா, யுனைடெட் நேஷன் எஜுகேஷன் கல்ச்சுரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்புனால என்ன பண்ணாங்க, அங்கீகரிச்சாங்க. இயர் முக்கியம், இயர் முக்கியம், இயர் புக்லேயே இருக்கு, செவன்த் புக்லேயே இருக்கு, அதனாலதான் முக்கியம். அப்ப நான் சொன்னது வந்துச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் என்ன வகையான கட்டுமான கோவிலை கட்டினாங்க. தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கும். திருப்பியும் சொல்றேன், நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வாசிச்சவங்க சரியானதை சூஸ் பண்ணிடுறாங்க. கேள்வி என்ன ஃபர்ஸ்ட் வாசிக்கணும், தவறானதை கேட்கிறாங்க. ஓகே, இப்போ பாறை குடைவரை கோவிலை கட்டினது யாரு? மகேந்திரவர்மன். அதுல நான் வச்சுக்கோங்கப்பா.
எப்பவுமே காலங்கள் போக போக தான் வித்தியாசமான கட்டிடக்கலை வருது. அப்போ ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல இருந்த மன்னர்னா, இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மன்னர்னா ஃபர்ஸ்ட் இருந்த மன்னர்னா மகேந்திரவர்மன். இப்ப மகேந்திரவர்மன் காலத்துல பெரிய அளவுக்கு எதுவும் இல்லாதனால பாறையை குடஞ்சி மட்டும் கோயில் கட்டியிருக்காங்க. இப்போ பாறை குடைவரை கோயிலை கட்டினது மகேந்திரவர்மன் பாணி. கரெக்ட் தான், இது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். அதனால ஆன்சர் கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா தவறானதான் இருக்கிறாங்க. அடுத்து ஒற்றைக்கல் ரதங்களை கொண்ட சிற்ப மண்டங்கள் மாமல்லன். மாமல்லனா யாரு? ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லேயே சொல்லிட்டோம், நரசிம்மவர்மன். அது முதலாம் நரசிம்மவர்மன், அவர் தான் மாமல்லன். அப்போ ஒற்றைக்கல் ரதத்தை என்ன பண்ணிருப்பாரு? கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து கட்டுமான கோவிலை கட்டியிருக்காரு. யார் கட்டியிருப்பாரு? ராஜசிம்மன் பாணி அல்லது நந்திவர்மன் பாணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அது கட்டுமான கோவிலை கட்டியிருப்பாரு. ஓகேங்களா? எஸ், எல்லாமே ரைட்டா தான் இருக்கு. இப்போ எதுவுமே தப்பா இல்ல. ஆன்சர் வந்து D, none of the above. மேற்கண்ட எதுவுமே தவறாக இல்லை. ஓகேங்களா? அப்போ இதை வச்சு நீங்க ஒரு கொஸ்டினாவும் நீங்களே ஹின்ஸாவும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ மகேந்திரவர்மன் கட்டினது பாறை குடைவரை கோவில், முதலாம் நரசிம்மவர்மன் கட்டினது ஒற்றைக்கல் ரதங்கள். ஓகேங்களா? கட்டுமான கோயிலை கட்டினது யாருன்னா ராஜசிம்மன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன், நந்திவர்மன். இவங்க ரெண்டு பேரும் கட்டுமான கோயிலை கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எல்லாமே சரியாதான் புரிஞ்சிருக்கு, நமக்கு மேற்கண்ட எதுவும் இல்லை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் பல்லவர்களை பற்றி அறிய உதவும் சான்றுகள் யாவை? பல்லவாசை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்ன? ஏன்னா உங்க ஸ்கூல் புக்ல பார்க்கும்போது முதல் பேஜ்லயே பல்லவர்களை பத்தி டீட்டெயிலா அவங்களுடைய சோர்ஸை பத்தி தான் ஃபர்ஸ்ட் பேஜ்லயே ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. எஸ், முக்கியமான சான்று. ஏன்னா மகேந்திரவர்ம பல்லவனை பத்தி இதுதான் சொல்லுது. அடுத்து இரண்டாம் புலிகேசியுடைய ஐஹோல் கல்வெட்டு. எஸ், இது மகேந்திரவர்மன் சண்டை நடந்ததுல அதை பத்தி பேசுது. இதுவும் ஒரு சோர்ஸ் தான். காசக்குடி செப்பேடு. எஸ், நந்திவர்மனை பத்தி சொல்லுது. இது தப்பா இருக்குப்பா. ஓகே, அடுத்த வரையும் ஒரு இங்க இருக்குது, அதுவும் சோர்ஸ் தான். யுவான் சுவாங்கோடைய பயண குறிப்பு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. யுவான் சுவாங்கோடைய பயண குறிப்பு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பல்லவரை பற்றி அறிய உதவும் சான்றுகள். எஸ், யுவான் சுவாங்கோடைய பயண குறிப்பு எல்லாமே ரைட் தான். ஓகேங்களா? ஏன்னா மண்டகப்பட்டு கல்வெட்டும் அந்த டைம் தான், பல்லவ டைம் தான், இரண்டாம் புலிகேசி டைமும் அதுதான், காசக்குடி செப்பேடு அதுதான், யுவான் சுவாங்கு அந்த டைம் தான் வந்திருப்பாரு. யுவான் சுவாங்கோடைய பயண குறிப்புகளும் அந்த டைம் தான். ஓகேங்களா? 1 2 3 4 எல்லாமே கரெக்ட் தான். ஆப்ஷன்ல வந்து இங்கிலீஷ் மீடியத்தை கரெக்டா இருக்குது. இதுல 1 இருக்கக்கூடாது, 4ன்னு இருந்திருக்கும். சின்ன பிழை தான், மிஸ்டேக் தான். ஓகேங்களா? நாலுமே பல்லவர்களை பற்றி அறிய உதவக்கூடிய சான்றுகள் தான். ஓகேங்களா? ஏன்னா யுவான் சுவாங் வந்து தமிழ்நாட்டுக்கு பலர் டைம்ல வந்திருப்பாரு. ஓகேங்களா? நார்த் இந்தியாவுக்கு வந்திருப்பாரு, இங்கேயும் வந்திருப்பாரு. கீழ்கண்பவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு. எப்படி பாருங்க, அப்பதான் சொன்னேன், இரண்டாம் புலிகேசி வந்து ஹர்ஷனை தோற்கடிச்சிருப்பாரு, மகேந்திர பல்லவனை தோற்கடிச்சிருப்பாரு, மிகப்பெரிய எக்ஸ்பான்ஷனை சாளுக்கிய வம்சத்தை கொண்டு வருவாரு. அவரை பத்தி சொல்லக்கூடிய கல்வெட்டு ஐஹோல் கல்வெட்டு. ஓகேங்களா? இந்த கல்வெட்டை யாரு வந்து ரொம்ப டீட்டெயிலா பேசியிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவி கீர்த்தி பேசியிருப்பார். ஓகே, இந்த கல்வெட்டை யாரு பேசியிருப்பாருன்னா ரவி கீர்த்தி. ஓகேங்களா? ரவி கீர்த்தி என்ன பண்ணிருப்பாரு, இந்த கல்வெட்டு வந்து டீட்டெயிலா எழுதியிருப்பாரு, செதுக்கியிருப்பாரு. ஓகேங்களா? ரைட்.
அடுத்து சோழர் ஆட்சியில் விஜயாலய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த உள்நாட்டு கலவரத்தில் கொல்லப்பட்ட ராஜேந்திர சோழரின் மூன்றாவது வாரிசு கேட்பாங்க. ஒண்ணு கிடையாதுப்பா, அதிராஜேந்திரன் தான். விஷயம் என்ன ஒண்ணுன்னா, ரெண்டு விதமா சோழ வம்சத்துல கடைசி மன்னரை பத்தி பேசுறாங்க. ஒண்ணு விஜயாலய சோழன் வழிவந்த கடைசி அரசர், அதுதான் எங்க பேசுறாங்க பாருங்க. விஜயாலய ஆட்சியை விஜயாலயன் வழிவந்த, ஏன்னா சோழ வம்சத்தை மீண்டும் மீட்டல செய்தவர் யாருங்க கேட்பாங்க, விஜயாலய சோழன். அவனுக்கு அப்புறம் பராந்தக சோழன், அப்புறம் வந்து ராஜராஜன், ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன், இந்த மாதிரி வரிசையா வந்துட்டே இருப்பாங்க. அந்த வரிசையில வந்தவர் கடைசி யாருன்னா அதிராஜேந்திரன். ஓகேங்களா? அவர் உள்நாட்டு கழகத்துல செத்து போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னாட்கள்ல குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன் என்ன பண்ணுவாரு, திருப்பியும் சோழ சாளுக்கிய வம்சத்தை உருவாக்குவாரு. அந்த கதையில திருப்பி சோழ வம்சம் உருவாகும். ஓகேங்களா? ஆனா இந்த வழியில இவர் தான் கடைசி புக்கில் இருக்கு. அடுத்து எப்பவே சொன்னோம்ல, ஒவ்வொரு வம்சத்தோடைய முதல் மன்னர் படிக்கிற மாதிரி கடைசி மன்னரையும் படிக்கணும். எல்லா வம்சத்திலையும் குப்தாஸ், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், விஜயநகரம், பாமினி, ஓகேங்களா, எல்லாத்துலயுமே முதல் மன்னரையும் படிக்கணும், கடைசி மன்னரையும் படிக்கணும். அப்படி பார்க்கும்போது கடைசி பல்லவ மன்னர் யாருன்னு கேட்கிறாங்க, அபராஜித்த பல்லவன். அவன் தான் கடைசி பல்லவன். இவனை வந்து நம்ம சோழ மன்னர்கள் என்ன பண்ணிருப்பாங்க, தோக்கடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால இவர் தான் கடைசி பல்லவனோட, இவனோட பல்லவ ஆட்சியே முடிவடையும். ஓகேங்களா? ஒன்பதாம் கரெக்டா 900 இயர். ஓகேங்களா? 9ஆம் நூற்றாண்டு எண்டிங்ல வந்து முடியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ரொம்ப எளிமையானது, ஆனா கேள்வி கேட்பாங்க. நம்ம பசங்க நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க, எளிமையானதுன்னு சொல்லிட்டு படிக்காம படிக்காம கடந்து கடந்து போயிடுவாங்க. எக்ஸாம்ல போயிட்டு குழப்பம் மாதிரி கொஸ்டின் வந்துடும். அப்படி பார்க்கும்போது புக்கில் கொடுத்துருக்கக்கூடியதுதான். மொத்தம் தமிழ்நாட்டுல மூவேந்தர்கள் ஆளுவாங்க. சேர, சோழ, பாண்டிய நாடு, எக்ஸ்ட்ரா ஒரு நாடு பல்லவ நாடு. அது எல்லாமே என்ன உடைத்து கேட்பாங்க. என்ன உடைத்துனா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸோ அதுதான் உடைத்து. சோழ நாட்டுல என்ன ஃபேமஸ்? சோழ நாட்டுக்கு போனீங்கன்னா நீங்க சாப்பாடு கட்டி கொண்டு போகவே வேணாம்னு சொல்லுவாங்க. சோழ நாடு சோறுடைத்து. ஓகேங்களா? பாண்டி நாட்டுக்கு போனீங்கன்னா அப்படி பாண்டி நாட்டு நடு கடல்ல போயிட்டு கொற்கையில போயிட்டு அப்படி மூச்சை டம் தம் கட்டி அப்படி ஒரு விரால் அடிச்சு உள்ளுக்குள்ள போய் தம் கட்டி அவ்வளவு நேரம் தம் கட்டி உள்ள போயிட்டு அந்த முத்து எட்டு வருவான். ஓகேங்களா? அப்போ முத்து தான் ஃபேமஸ். இப்போ பாண்டி நாடு முத்துடை. சேர நாட்டு திருவிழாக்கள்லையும் சேர நாடு வெற்றி அடைவதற்கு காரணமே அவங்களுடைய யானை படை தான். அப்போ சேர நாட்டுக்கு போனீங்கன்னா யானை தான் ஃபேமஸ். இப்போ வேலம், யானையுடைய தமிழ் பெயர் வந்து வேலம். ஓகேங்களா? வேலம் உடைத்து. பல்லவ நாட்டுக்கு போனீங்கன்னா எல்லாருமே படிச்சவனா இருப்பான், நல்ல கல்வி தரக்கூடிய ஏரியாவா இருக்கும் பல்லவ நாடு. அதனால பல்லவ நாடு சான்றோர் உடைத்து முடிஞ்சு போச்சு. மேட்ச் பண்ணிடலாமா? சோழ நாடு சோறு உடைத்து 3, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலம் உடைத்து, வேலம்னா யானை சரியா, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து. 3142 3142 3142 ஆப்ஷன் சி முடிஞ்சு போச்சு சரியா. இப்ப எளிமையானதான் படிக்காம தப்பு பண்ணிடாதீங்க சரியா.
அடுத்து பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது ராஜராஜ சோழன் தன்னை முடிக்கொண்டான் என்று பிரகடனப்படுத்தி கொண்டார் சொல்றாங்க. தப்பு. ஓகேங்களா? ஆக்சுவலா முடிக்கொண்டான்ங்கிற பட்டப்பேர் யாருக்கு அப்படின்னா ராஜேந்திர சோழனுக்கு தான் முடிக்கொண்டான். சார் அப்போ முடிங்கிற மாதிரியே ராஜராஜ சோழனுக்கு ஒரு பட்டப்பேர் வரும். அது என்ன சொல்லணும்னா மும்முடி சோழன். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு பட்டப்பேரும் எதுக்குன்னு படிச்சீங்கனாலே மறக்காது. நம்ம ராஜராஜ சோழன் தான் பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது யாரு? நம்ம ஜெயம் ரவி தான் ராஜராஜ சோழன். ஓகேங்களா? அப்போ பொன்னியின் செல்வன் படத்துல ராஜராஜ சோழன் வந்து இலங்கையை கைப்பற்றுவார். இலங்கையுடைய தென் மேற்கு பகுதியை கைப்பற்றுவார். அந்த பகுதி தான் மும்முடி சோழ மண்டலம் சொல்லுவாங்க. அதை கைப்பற்றியதுதான் இவருடைய பட்டப்பெயர், ராஜராஜ சோழனுடைய பட்டப்பெயர் மும்முடி சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது முடிக்கொண்டாங்கிற பட்டப்பெயர் வந்து ராஜேந்திர சோழனுக்கு பொருந்தும். ஓகே, அப்ப ராஜேந்திர சோழன் தன்னை கடாரம் கொன்றான் என்று பிரகடனப்படுத்தி கொண்டார். அப்ப இது தப்பா தான் சார் இருக்கணும், அது தப்புனா? அப்படி கிடையாது, இதுவும் கரெக்ட் தான். இல்லை, ஒரு மன்னருக்கு ஒரு பட்டப்பெயர் தான் இருக்கணும் அவசியம் கிடையாது. கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், முடி கொண்டான், இத்தனை பட்டப்பேர் இருக்கு தெரியுமா? ஒவ்வொரு மன்னருக்கும் படிக்கிறதுக்குள்ளேயே நமக்கு வந்து முடியாம போயிடும். அந்த அளவுக்கு பட்டப்பேர் வச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ 1 கரெக்டு, 2 சரி, 1 தப்பு, 2 கரெக்ட். இப்ப எது கரெக்ட் தான் கேட்கறாங்க? 2 மட்டும்தான் கரெக்ட். அடுத்து பாண்டியர்களின் தொடக்க கால தலைநகரம் எது? ஓகேதா? மதுரை அப்படின்னா தப்பு. நான் அப்பயே சொல்லிட்டேன். பாண்டியர்களுடைய ஃபர்ஸ்ட் இனிஷியல் கேபிட்டல் கொற்கை, பின் நாட்கள் தான் மதுரைக்கு மாத்துறாங்க. அப்ப பாண்டியர் பிற்காலத்துல தான் கொற்கைன்னு சொல்லிட்டாங்க. அது தப்பு. ஏன்னா அது தப்புன்னு இது தப்பு, ரெண்டு இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கும். ஓகேங்களா? ரெண்டுமே இது சரியான இணை கேட்கிறாங்க, ரெண்டுமே தவறான இணை தான். அடுத்து பிற்கால சோழ வம்சத்தை மீட்டெழச் செய்தவர், அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பிற்கால சோழ வம்சத்துல ஏன் தோற்றுவித்தவர் படிக்க மாட்டேங்கிறோம்? ஏன் அப்படின்னா ஆல்ரெடி சோழ வம்சமும் பாண்டிய வம்சமும் இருந்தது சங்க காலத்துல. ஓகேங்களா? மீட்டரை வச்சாங்க. ஃபர்ஸ்ட் சோழ வம்சத்தை மீட்டரை செய்தவர் இவர் தான். ஆப்ஷன் ஏ தான், விஜயாலய சோழன். யாருகிட்ட இருந்து மீட்டரை வச்சார்? ஓகேங்களா? அடுத்து பாண்டிய வம்சத்தை மீட்டரை செய்தவர் கடுங்கோன் பாண்டியன். இப்படிதான் படிக்கணும் படிக்கும் போதே. ஓகேங்களா? சோழ வம்சத்தை மீட்டரை செய்தவர் விஜயாலய சோழன், பாண்டிய வம்சத்தை மீட்டரை செய்தவர் கடுங்கோன் பாண்டியன். அந்த கடுங்கோன் பாண்டியன் யாருகிட்ட இருந்து மதுரை மீட்டரை செஞ்சாரு அப்படி பாத்தீங்கன்னா நம்ம களப்பிரர்களிடம் இருந்து மீட்டரை செஞ்சிருப்பாரு. சோழ வம்சமான விஜயாலய சோழன் தஞ்சாவூரை மீட்டரை செஞ்சிருப்பாரு. தஞ்சாவூர் யார்கிட்ட இருந்து மீட்டரை செஞ்சிருப்பாரு? முத்திரையர்களிடம் இருந்து மீட்டரை செஞ்சிருப்பாரு. ஓகே, எப்படி பாருங்க, நுணுக்கமா படிக்கணும். சும்மா யார் தோற்றுவித்தார் யார் மீட்டரை செஞ்சாருன்னா எல்லாரும் காலெல்லாம் படிச்சுட்டாங்க. ஓகே, நம்ம வித்தியாசம் படிக்கணும்னா யாருக்கிட்ட இருந்து மீட்டரை செய்தார்? இவர்கள் முத்திரையர்களிடமிருந்து, இவர்கள் வந்து களப்பிரர்களிடமிருந்து. அதே மாதிரி பல்லவ வம்சத்தை தோற்றுவித்தவர் வந்து நம்மளுடைய சிம்ம விஷ்ணு, அவருமே களப்பிரர்கிட்ட இருந்துதான் கைப்பற்றியிருப்பார் காஞ்சிபுரத்தை. இல்லையா? காஞ்சிபுரம் சொல்லக்கூடாது அப்போ. ரைட் சொல்லிட்டு அப்ப ஆன்சர் வந்து ஏ எதுக்கு இந்த கொஸ்டினுக்கு.
அடுத்த கொஸ்டின், முதலாம் ராஜேந்திர சோழன் வேத கல்லூரியை எந்த கிராமத்தில் அமைத்தார் அப்படிங்கிறாங்க. எண்ணாயிரம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ராஜேந்திர சோழன் வந்து வேத கல்லூரி, வேதிக் காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உருவாக்குவார், சமஸ்கிருதம் வேதங்களை படிப்பதற்காக. அது எங்க உருவாக்குவார்னா எண்ணாயிரத்துல உருவாக்குவார். எண்ணாயிரம் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கிறது தான் எண்ணாயிரம். ஓகேங்களா? விழுப்புரம் மாவட்டம். சரியா? வேதங்களை படிப்பதற்காக கல்லூரி. அடுத்து பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னா? புரியுதுங்களா? ஓகேங்களா? யார் சொன்னாங்க கேட்கிறாங்க. ஓகே, பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாரா? மார்க்கோ போலோ சொல்றாரு. ஓகேங்களா? வெனிஸ் நாட்டு பயணி மார்க்கோ போலோ தான் சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ என்ன சொல்றாரு அப்படி பண்ணா, மார்க்கோ போலோ வராரு. ஓகேங்களா? வெனிஸ்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு இந்தியா சுற்றுப்பயணம் வராரு. அப்போ கொற்கைக்கு, சரி கொற்கை பக்கத்துல இருக்கக்கூடிய துறைமுகம் காயல் துறைமுகம். ஓகேங்களா? அங்கதான் வராரு. வந்து பாக்குறாரு, மதுரையெல்லாம் பாக்குறாரு. அவ்வளோ பிரம்மாண்டமா செழிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய குறிப்பு வந்து எழுதி வச்சிருக்காரு. செழிப்பா இருக்குதோ இல்லையோ அவரு எழுதி வச்சு போயிருக்காரு. ஆனா செழிப்பா இருக்க போய் தான் எந்த ஒரு பயணியும் ரெண்டு தடவை ஒரே ஊருக்கு வந்தது கிடையாது. ஆனா மார்க்கோ போலோ காயல் துறைமுகத்திற்கு 2 முறை வருகை புரிந்திருக்கார். எக்ஸ்ட்ரா பாயிண்ட். ஓகேங்களா? எந்த ஊருக்கு வந்திருப்பாரு? காயல். எத்தனை முறை? 2 முறை வந்திருக்கு. எப்படி பாருங்க. அப்ப ஏதோ சிறப்பாக தான் இருந்திருக்கு போருக்கு பாண்டிய வம்சம் அந்த டைம்ல. அடுத்து பாருங்க, சோழ அரசருடைய நிர்வாக அழகு படிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு அம்சத்துக்கும் இருக்கும். ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. பேரரசு, மண்டலம், கூற்றம், கிராமம். ஒண்ணு இல்லை, நாடு, மாநிலம், மாவட்டம், கிராமம், அதுக்கேற்ற மாதிரிதான் இருக்குது அளவு. ஓகேங்களா? அப்ப இதுதான் கரெக்டான ஒரு நிர்வாக அழகா இருக்கு. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, 18, சரியான ஜோடியை தேர்ந்தெடுக்கும் அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? சால போகம், தட்டார்கனி, தச்சு மணியம், பட்டா விருத்தியம். ஓகேங்களா? சால போகம்னா எஸ் பிராமணர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலம். Yes correct. தட்டார்கனி அப்படின்னா இரும்பு தொழில், தட்டி தட்டி செய்வாங்க. ஓகேங்களா? அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலம். தச்சு மணியம் அப்படின்னா தச்சு பேர்ல இருக்குது, தச்சர்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம். கரெக்ட். பட்டா விருத்தி அப்படின்னா கல்வி கற்பதற்காக பிராமணருக்கு உருவாக நிலம். எல்லாமே கரெக்ட் தான். ஓகேங்களா? அனைத்தும் சரி. ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் டிஃபரெண்டான கொஸ்டின் தான். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க மார்க் பண்ணி படிச்சிருந்தா படிச்சிருப்பீங்க, ஒரு சில டைம் விட்டு கூட போயிருக்கலாம், பரவாயில்ல. ஆனா இந்த சால போகம் ரொம்ப முக்கியம் இந்த நாள்ல. ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்த மன்னர்களுடைய பெயர்களும் ரொம்ப முக்கியம் தான். ஓகே, அப்போ ஓரளவுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள், மன்னர்கள் இதை பார்த்திருப்போம். அதை விட்டு போனதுன்னா இந்த பாண்டிய வம்சத்துல அரிகேசரி மாறவரம்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா, அவரும் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறி இருப்பாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதே மாதிரி பல்லவ வம்சத்துல மகேந்திரவர்ம பல்லவனும் சமண மதத்திலிருந்து சைவ மதத்திற்கு மாறி இருப்பார். ஓகேங்களா? ரெண்டு பேருக்கு அது ஒற்றுமை வரும். ஆனா அவர் வேற காலகட்டம், இவர் வேற காலகட்டம். ஓரளவுக்கு டைம் பீரியட் ஒன்னா இருக்கும், ரொம்ப சேம் கிடையாது. ஓகேங்களா? ரைட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மேற்படி புக்கெல்லாம் எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? மகேந்திர பல்லவன் வந்து மத்த விலாச பிரகாசனம், தட்சிண சித்திரம், அந்த மாதிரி புக்ஸே எழுதியிருப்பார். ரைட், எனிவே முடிச்சாச்சு. நீங்க லாஸ்டா நீங்க இன்னொரு கொஸ்டின் இருக்கும், ஒரு ரெண்டு கொஸ்டின் இருக்கு, அது தெரியாம பேசிட்டேன். சரி, கீழே தவறானதை சொல்லுங்க. ஓகேங்களா? முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி. நான் சொன்னேன், முதலாம் நரசிம்மவர்மன் எங்க போனாரு? வாதாபிக்கு போனார்ல. வாதாபிக்கு போகும்போது தன்னுடைய படைத்தளபதி யாரை வச்சுட்டாருன்னா பரஞ்சோதி தான் வச்சுக்குவார். கரெக்ட், தவறானதான் இருக்கிறாங்க. சிறு தொண்டர் என பிரபலமாக அறியப்பட்டார் யாரு? பரஞ்சோதி சிறு தொண்டர்னு சொல்லுவாங்க. கரெக்ட். பரஞ்சோதி வாதாபி படையெடுப்பில் பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தினார். Yes, correct. அதன் வெற்றிக்கு பின்னர் மனமாற்றம் பெற்று விஷ்ணு பக்தராக மாறினார் சொல்றாங்க. ட்விஸ்ட பாருங்க, எப்படி எங்க வச்சு பாயிண்ட் லாக் பண்றாங்க, எல்லாம் கரெக்டா சொல்லிட்டாங்க. இதெல்லாம் கரெக்டா தெரிஞ்சா நீங்க ஆன்சர் இதுதான் மார்க் பண்ணிடணும். ஆனாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ஓகேங்களா? வெற்றிக்கு பின்னாடி மனசு மாறி ஒரு கடவுளுடைய பக்தரா மாறிடுவாரு. ஆனா விஷ்ணு கிடையாது, சிவ பக்தரா மாறிடுவாரு. அதனாலதான் இந்த பரஞ்சோதி என்ன பண்ணுவாருன்னா 63 நாயன்மார்ல ஒருத்தரா இருப்பார். ஓகேங்களா? சிவன் பக்தரா மாறினார். விஷ்ணு பக்தரா மாறினா ஆழ்வாரா தான் மாறி இருக்கணும், இவர் நாயன்மார். ஓகேங்களா? அப்போ ஒண்ணு இதை படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணலாம், இல்லைன்னா இந்த நாலும் சரி அப்படின்னு எனக்கு இது தவறுன்னு சொல்லலாம். அப்படிதான் சொல்ல முடியும் இந்த மாதிரி கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஆனா புக்ல இருக்கு. அடுத்து யுவராஜா. ஃபர்ஸ்ட் யுவராஜானா என்ன அர்த்தம்? ராஜாவுடைய பையன் பேர் தான் யுவராஜா. இளவரசன் சொல்றது அதான் யுவராஜா. யுவராஜா மாநிலங்களின் ஆளுநராக பணியமர்த்தப்பட்டார். Yes, correct. காரணம், நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கரெக்ட் தான். ஏன்னா அப்பா இருக்கும்போதே பையன் ஒழுங்கா நிர்வாகம் பண்றானா பார்த்துட்டு போயிடுவாரு, இல்லைன்னா சொல்லி கொடுத்துருவாரு. அதுக்காக தான் ரெண்டுமே சரி, ரெண்டுமே சரியான விளக்கம் தான். இதுக்கு அது விளக்கம் தான். ஓகேங்களா? ரைட். அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், நீங்க கமெண்ட் பண்ண வேண்டிய கொஸ்டின். ஓகேங்களா? ரைட்டா பண்ணிடலாமா? எளிமையானதுதான், கொஞ்சம் குழப்பக்கூடியது. நம்ம கிளாஸ்ல நிறைய தடவை இந்த கேள்வியை கேட்டிருக்கேன். பாதி பேர் திருப்பி திருப்பி தப்பு தப்பா தான் சொல்லிட்டே இருந்திருப்பீங்க. இந்த தடவை கரெக்டா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரொம்ப குழப்பமா இருந்தா கமெண்ட் கூட பண்ணுங்க, யாராவது திருப்பி கமெண்ட் பண்ணிக்குவாங்க. ரைட், எனிவே 21 கொஸ்டின் கவனிங்க, கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் ஒரு 5 கொஸ்டின் நான் கேட்கிறேன், அதுக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பல்லவ வம்சத்தை தோற்றுவித்தது யார்? கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சோழ வம்சத்தை யாரிடமிருந்து விஜயாலய சோழன் தோற்றுவித்தார்? மீட்டர செய்தார். தோற்று சொல்றாரு. சோழ வம்சத்தை இரண்டாவது கொஸ்டின் சொல்றேன். சோழ வம்சத்தை யாரிடமிருந்து விஜயாலய சோழன் மீட்டர செய்தார்? ரெண்டாவது கொஸ்டின் சொல்லிட்டேன். அடுத்து மூணாவது கொஸ்டின், வேள்விக்குடி செப்பேடு வேள்விக்குடியின் கொடையாளி யார்? ஓகேங்களா? அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், பல்லவ வம்சத்துக்கு ஒரு நாட்டு பயணி வந்திருப்பாரு. அவர் எந்த ஊருக்காரரு, எந்த ஊருக்கு வந்தாரு? ஓகே, ஒரு வெளிநாட்டு பயணி. எங்க பல்லவ கிடையாதுப்பா, பாண்டிய வம்சத்துல. பல்லவன் சொல்லிட்டேன், பாண்டிய வம்சத்துல. ஓகேங்களா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், பட்டப்பெயர் வச்சு ஒரு கேள்வி கேட்டுடலாமா? மும்முடி சோழன் என்று அழைக்கப்படக்கூடிய மன்னர் யார்? இதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன பார்க்கலாம்? மீதி பார்க்காத ஒரு டாபிக் உங்களுக்கு வந்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி வந்து பார்க்குறது எல்லாமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு நம்ம வருஷம் வருஷம் அடுத்தடுத்து பார்த்துட்டு தான் இருக்கோம்.
எக்கனாமிக்ஸ் பார்க்கலாம். எக்கனாமிக்ஸ் பார்த்து ரொம்ப நாளும் ஆச்சு. எக்கனாமிக்ஸ்ல நம்ம வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆர்பிஐ பத்தி பார்க்கலாம். ஒன்று டாபிக் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆர்பிஐ பத்தி பார்க்கலாம். அடுத்து தமிழ்நாடு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசனே இருக்கும். ஓகே, அதை பார்க்கலாம். ரெண்டு சேர்த்தே போதும், நல்லா இருக்கும். ஓகேங்களா? தமிழ்நாடு பொருளாதாரம், ஆர்பிஐ ரெண்டு சேர்த்து ஒரு லெசனா பார்க்கலாம். அடுத்த லெசன் தான். Thank you.